என் நேம் வந்து எம் ரியாசுதீன் திண்டுக்கல் டைல் கம்பெனியோட எம்பி நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஸோ எங்களை நாங்கள் கூப்பிட்டதுக்கு அழைப்பு விடுத்து வந்த மிக்க மிக்க நன்றி நம்ம ஒசூரில் வந்து முதல் முறையாக ஐகானிக் அவர்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நாளைக்கு ஆரம்பிக்கிறோம் இந்த விழா எதிர்க்குன்னு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமா சமூக சேவை இளைஞர்கள் ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னலும் இல்லாமல் சமூக சேவை செய்திருக்கும் அது இல்லாமல் நம்ம பத்திரிகையாளர்கள் காவல்துறை மருத்துவத்துறை நம்ம மாநகராட்சியில் ஒர்க் பண்ணுறவங்க துப்புரவு பணியாளர்கள் அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு விருது வழங்க நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் ஆக்சுவலி ஸோ இது வந்து நிகழ்ச்சி விருது வழங்கும் நிகழ்ச்சி மட்டும் இல்லாம ஒரு மக்களுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆஸ்கார் நாயகன் ஏஆர் ரஹ்மானோட சகோதரி ஏஆர் ரெஹானா நம்ம ஜிவி வி பிரகாஷோட அன்னையார் ஏஆர் ரெஹானா ஸோ அவங்களோட பாட்டு கட்சி ஒரு நிகழ்ச்சி ஒரு கான்செர்ட் மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் அது போக சின்னத்திரை நட்சத்திரங்கள் நம்ம அறந்தாங்க நிஷா டைகர் தங்கதுரை திவாகர் நம்ம ரூபினா ஒரு ராமர் அவங்கள அவங்கள வச்சு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் ஒரு ஃபன் ப்ரோக்ராமும் நம்ம மக்களுக்காக நம்ம பண்றோம் ஆக்சுவலி ஸோ விருது முழுக்க முழுக்க வந்து ஒரு அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த அங்கீகாரம் யாருமே நிறைய பேர் கொடுக்காம இருக்காங்க ஸோ அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் பண்ணி அவங்களை வெளியே காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முதல் நோக்கமே ஸோ அதற்காக தான் இந்த நம்ம விருது விலங்குகளாவே நம்ம ஒசூரில் ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம் இது நம்ம ஒசூரில் மட்டும் கிடையாது அனைத்து ஏரியால் நம்ம பண்ண போகிறோம் அதற்கு முதல் விதையாக நம்ம ஒசூரில் நம்ம எஃப்எம் விருது அப்படிங்கிறது தான் டைட்டில் ஆக்சுவலி ஸோ நம்ம எஃப்எம் ரேடியோ சார்பாக தான் அந்த விருது வழங்குறாங்க நம்ம அன்வர் பாஜாபே தான் அதோட மேனேஜிங் டைரக்டர் சோ தான் வந்து இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம ஊர்ல நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக வந்து இதுக்கு யாராருக்கு விருது கொடுக்கலாம் கரெக்டான ஆட்களுக்கு நம்ம போய் அந்த விருது கொடுக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து மூணு மாசம் ஒர்க் பண்ணி நம்ம உங்களுக்கு விருது வழங்கணும்னா சோ அந்த விருது விழாவை வந்து நீங்க நல்லபடியா நீங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் சொந்த மக்கள் ஒசூர் மக்களும் சரி பத்திரிகை நண்பர்களும் சரி சோ நீங்க அனைவரும் இருந்து இந்த விழாவை வந்து நீங்க எங்களுக்கு சிறப்பாக நல்லபடியா நடத்தி கொடுக்கறதுக்கு நாங்க கேட்டுக்கிறோம் முதல் நாங்க ஆரம்பிச்சிருப்போம் இது முதல் தடவை கிடையாது இனிமேல் கண்டிப்பாக வருடா வருடம் எல்லா ஏரியாலயும் நடக்கும் நம்ம ஒசூர்லயும் கண்டினியூவா கண்டிப்பா நடக்கணும் சோ கல்வியில சிறந்தவங்க சமூக சேவையில சிறந்தவங்க விளையாட்டுத்துறை சிறந்தவங்க பத்திரிகை துறை சேர்ந்தவங்க லைக் மருத்துவத்துறை சேர்ந்தவங்க மருத்துவத்துறை அப்படின்னா அந்த நர்சஸ்லாம் இருப்பாங்க இல்லையா ஸோ அவங்கள அந்த கோவிட் டயத்துல வந்து அவங்களோட உயிரையும் துச்சமாக மதிச்சு தான் அவங்க வேலை பார்த்தாங்க ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு அங்கீகாரம் கொடுப்போம் அந்த டைத்துல நம்ம வீட்டில் இருந்தோம் துப்புரவு பணிகள் எல்லாமே வந்தாங்க ஆக்சுவலி தூய்மை பணியாளர்கள் எல்லாமே வந்தாங்க ஸோ அவங்களுக்கு ஒரு விருது கொடுப்போம் நம்ம டிரைனேஜ் க்ளீன் பண்றதுலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்க்குறாங்க ஸோ அவங்களுக்கு நம்ம கண்ணியம் கொடுக்கணும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிற நம்ம நம்ம துறையும் தேர்ந்தெடுத்து நம்ம அவங்களுக்கு விருது வழங்குறோம் ஆக்சுவலி இந்த ஒரு வருடம் இல்ல இது வருடா வருடம் இன்னும் பிரம்மாண்டமா தான் போகும் எல்லாத்துக்கும் நம்ம அவார்டு கொடுக்க மாதிரி தான் நாங்க பிளான் பண்ணிட்டு இருக்கோம் கண்டிப்பா நடக்கும் ஆனா இது நம்ம லிஸ்ட் கொடுத்துருக்கோம்னா இப்ப மருத்துவத்துறை கல்வித்துறை சமூக சேவை பண்ணவங்க ஜிஎஸ்ட ஒர்க் பண்ணவங்க சோ அந்த மாதிரி கெடுத்துட்டு ஒரு பத்து பதிமூணு துறையை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு துறையில ஒரு மூணு பேர் வந்து நாலு பேர் வரைக்கும் நம்ம கொடுக்கணும் மொத்தம் ஒரு எழுபது பேர் எழுபது பேருக்கு மொத்தமா தேர்ந்தெடுத்து கட்சி இதுக்கும் கட்சி இதுக்கு சம்பந்தம் கிடையாது கட்சி சார்பா கிடையாது எல்லாமே வந்து பொது பணியில வந்து சுயநலம் மட்டு தன்னலம் வேலை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம் ஒரு மூணு மாசமா நாங்க இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லயும் தேர்ந்தெடுத்து இப்ப நம்ம டிஎன்இபி டிபார்ட்மெண்ட் பார்த்து அவங்ககிட்ட அவங்க லிஸ்ட் வாங்கி இப்ப லைன்மென் இருப்பாங்க நமக்கு எல்லாம் எவ்வளவு மழை டைம்ல மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி அவங்க வேலை பார்த்து தான் ஆகணும் இல்லைன்னா நம்ம ஏசியில் உட்கார முடியாது ஸோ எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு அவங்க அவங்க பசங்களை விட்டுட்டு அவங்க வந்து நைட்டு பன்னெண்டு மணி நாளும் கம்பம் ஏறி அவங்க நமக்காக வேலை செஞ்சு நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குறாங்க அவங்க ப்ளஸ் இந்த கார்பரேஷனில் வந்து மோரி கிளீன் பண்ணுறதுக்கு இன்னால் வரைக்கும் கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த மிஷின்ஸும் வரல மனிதர்கள்லாம் இறங்கி கழிவை வந்து கிளீன் பண்ணுறாங்க ஸோ அவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு எந்த வித அங்கீகாரமும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து கிடைக்கல கார்பரேட் சைட்ல இருந்து கிடைக்கல கார்பரேட் நிறைய விருது விழாலாம் நடத்துறாங்க அதாவது கார்பரேட் டு கார்பரேட் விருது கொடுத்துப்பாங்க அவங்க அவங்க பண்ணிப்பாங்க பட் நம்ம வந்துதான் ஃபர்ஸ்ட் டைமா நம்ம அதை வந்து தேர்ந்தெடுத்து கரெக்டான ஆட்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உதாரணத்துக்கு இப்ப ரெண்டு ரூபாய்க்கு இட்லி வித்துட்டு இருக்காங்க ஒரு அம்மா அந்த அம்மா எல்லாம் எவ்வளவு பேத்துக்கு வயிறு நிலப்பியிருக்காங்க அவங்களுக்குலாம் யாருமே அங்கீகாரம் கொடுக்கல இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு கேஷ் அவார்டு ஒரு ஃபைவ் தௌசண்டும் ப்ளஸ் ஒரு மெமெண்டமும் கொடுத்து மக்கள் முன்னாடி மேடையில் கூப்பிட்டு அவங்கள நாங்கள் அங்கீகரிக்கணும் ஸோ இது மாதிரி ஒரு பொதுவாக செலக்டிவாக எல்லோரையுமே சேர்த்து நாங்கள் செலக்ட் பண்ணி இந்த ஒரு ஒர்க்கு ஒரு மூணு மாசமாக எங்கள் டீம் பண்ணியிருக்கு ஸோ இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக வெற்றி பெறும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது பிளஸ் நீங்களும் எவ்வளவு எவ்வளவுனால இதை போய் சேர்க்க முடியுமோ சேர்த்துருவீங்கன்னு நிறைய நாங்க மட்டும் பண்ணாம இது போல் நான் எங்களை பார்த்து இது போல் மற்றவர்கள் உங்களுக்கு கௌரவிச்சாங்கன்னா நல்லா இருக்குங்கிறதா எங்களுடைய நோக்கம் நாங்க மட்டும் கிடையாது மற்ற எந்த அமைப்பா இருந்தாலும் சரி எந்த இருந்தாலும் சரி அவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும் சரி முழுக்க முழுக்க பத்திரிகை நண்பர்கள் சரி மாநகராட்சி சரி எல்லாருமே எங்களுக்கு ஒத்துழைப்பு முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க சோ அவருட உத்துறை மூலமா தான் நம்ம கரெக்டான நாட்டுக்கு தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இந்த விருது வந்து க வழங்குறது வந்து இது நம்ம எஸ் ஏ சத்யா அவர்கள் தான் மேயர் ஒசூரோட மேயர் தான் கொடுத்திரும் பிளஸ் இந்த கொரோனா டைம்ல வேலை பார்த்த அந்த நர்சஸ் எல்லாம் யாருமே வந்து இந்நாள் வரைக்குமே யாருமே எதுவுமே நம்ம பண்ணல சோ நாங்க அவங்கள ஒரு மூணு பேர்த்தை நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம் பிளஸ் இந்த உயிரை காப்பாத்துற ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் கிட்டத்தட்ட எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் மேலே உயிரை காப்பாற்றிருக்காங்க அவங்களுக்கும் நாங்கள் மூணு பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் நாங்கள் விருது கொடுக்குறோம் அவங்களுக்கும் கேஷ் அவார்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறோம் எங்களால் முடிஞ்சது நாங்கள் அவங்களுக்கு ஆனர் பண்ணுறதுக்காக அவங்களை நாங்கள் பண்ணுறோம் ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு சிறந்த மருத்துவர் டாக்டர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் அவருக்கும் நாங்கள் விருது கொடுக்குறோம் ஸோ எல்லாமே மக்கள் சேவை டைம் பார்க்காம அந்த டைம்ல எவ்வளவோ உயிரை காப்பாத்திருக்காங்க அவங்களை செலக்ட் பண்ணி தான் ஒரு மாவட்டம் மட்டுமா இல்ல இது இப்போதைக்கு நாங்க வந்து ஒசூர் மட்டும்தான் மென்மேலும் நாங்க இத வந்து தொடர்ந்து பணியாற்றுவோம் ஒவ்வொரு மா மாவட்டத்திலையும் நாங்க போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம் இது வந்து இது வந்து ஒரு விதை ஒரு தொடக்கம் தான் மரமாயி எல்லாம் பண்றது உங்க ஊடக நண்பர்கள் கையிலும் பத்திரிகை நண்பர்கள் கையிலும் தான் மக்கள்கிட்ட போய் நீங்க போய் சேர்த்தீங்கன்னாவே இந்த நிகழ்வு ஒரு வெற்றி விழா நிகழுவே இருக்கும் எல்லாமே நம்ம பண்ண வரைக்கும் எல்லாமே நிகழ்ச்சி கண்டிப்பா வெற்றிகரமா நடக்கும்னு மேற்கொண்டு இதை ஒண்ணும் வெற்றிகரமா கொண்டு போறது எல்லாமே உங்க கையில இருக்கு ப்ரோக்ராம் போர் அடிக்காம அப்படியே விருதுகளாக இருக்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் திரை சின்ன திரை நட்சத்திரங்களும் கொஞ்சம் அவளை கூட்டிட்டு வந்து செலிபிரிட்டிஸை கூப்பிட்டு வந்து சென்டர் சென்டர்ல இன்னிச்ச நிகழ்ச்சி இருக்கு விஜய் டிவில இருந்து வர்ற ஆர்டிஸ்ட் இருக்காங்க காமெடி ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் இருக்காங்க ராமர் நிஷா அவர்கள் நிறைய பேர் வர்றாங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு கலகலப்பாக விட்டு அவங்களும் இவங்களோட சேர்ந்து உற்சாகப்படுத்துவாங்க நான் இந்த மாதிரி விஷயம் சொன்னோன்னே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களே முன் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னதுக்கு அவங்களுக்கும் ரொம்ப நன்றி